பிரிந்து சென்றவர்கள் இணைந்தால்தான் அதிமுக வெற்றி பெறும், அடித்து கூறும் ops. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் வேலுநாச்சியார் உருவப்படத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஓ பன்னீர்செல்வம், தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியே வந்துவிட்டோம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா தன்னை அழைத்தபோது தமிழகத்தின் அரசியல் நிலவரம் குறித்து தெரிந்து கொண்டு வந்தேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு இயக்கத்திற்கு மூணு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. இது முற்றிலும் பொய்யான தகவல். எங்களை பொறுத்தவரையில் அதிமுகவில் பிரிந்து இருக்கின்ற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அப்போதுதான் மீண்டும் ஆட்சி அமைக்க முடியும். எம்ஜிஆர் உருவாக்கிய சட்ட விதிகளின்படிதான் எம்ஜிஆர் ஜெயலலிதா செயல்பட்டார்கள். அந்த சட்ட விதிகளை தற்போது கேள்விக்குறியாக்கியுள்ளார்கள். அதிமுக பொதுச் செயலாளர் அடிப்படை தொண்டர்கள் வாக்களித்து தேர்வு மூலம் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதே சட்ட விதி. அது இன்று மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சட்ட விதியை மீண்டும் செயல்படுத்த வலியுறுத்தி நாங்கள் உச்சநீதிமன்றம் வரை சென்று போராடி இருக்கிறோம். எம்ஜிஆர் உருவாக்கிய சட்ட விதிகளை காப்பாற்றுவதற்கு எங்களது சட்ட போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். எம்ஜிஆர் தமிழகத்திற்கு செய்த புகழை மறைக்கும் செயல்களில் யார் ஈடுபட்டாலும் அது கடும் கண்டனத்திற்கு உரியது. தவறு செய்தவர்களுக்கு தமிழக மக்களும் அதிமுக தொண்டரும் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்று தெரிவித்தார். மேலும் சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து கேள்விக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பதில் அளிச்சிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் vijay பக்கம் சேரப்போவதாக தற்போது தகவல்களும் வந்திருக்கு. இது எடப்பாடிக்கு மிக பெரும் அதிர்ச்சியாக உள்ளது. எடப்பாடி மீண்டும் டிடிவி தினகரன் ஓபிஎஸ்ஐ அழைத்து கொண்டு அவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து மீண்டும் கட்சியில் அவர்களை பலம் பெற செய்தால் கண்டிப்பாக அதிமுக மீண்டும் ஒன்றிணையும். அவ்வாறு அதிமுக ஒன்றிணைந்தால் இம்முறை வெற்றி என்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் தொடர்ந்து துரோகிகள் கட்சிக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என சொல்லி அனைத்து நிர்வாகிகள் மற்றும் மூத்த அமைச்சர்களை அவர் வெளியே அனுப்புவது அதிமுக கட்சிக்கே ஆபத்தாக தான் முடியும் என்று பார்க்கப்படுகிறது. இதனால் தொடர்ந்து பிஜேபிக்கும் பதினெட்டு தொகுதிகள் தான் வழங்குவேன் என எடப்பாடி கராராக கூறிவிட்டாராம். அதனால் கண்டிப்பாக பிஜேபியும் அதிக தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்கின்ற நிலைக்கு வந்துள்ளார்கள். தொடர்ந்து நூற்றி எழுபது தொகுதிகளில் நான் நிற்பேன், கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெறும் என்றெல்லாம் எடப்பாடி கூறிக்கொண்டுதான் வருகிறார். ஆனால் இது சாத்தியமாகுமா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏனென்றால் தொடர்ந்து அனைத்து நிர்வாகிகளும் அமைச்சர்களும் அதிமுகவிலிருந்து பிரிந்து அவர்கள் தவெக பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். தவெகவுக்கு பலம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. எடப்பாடி அமைதி காப்பது அவரது கட்சிக்கே ஆபத்து. இம்முறை வெற்றி என்கின்ற வாய்ப்பு அவருக்கு கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.